மழை வந்து ரொம்ப நாளாகி போச்சு. வெயில் ரொம்ப அடிக்குது, தலை சுத்துற மாதிரி இருக்குது. ஐயோ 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 ஐயோ, என்ன பண்ணுவேன்? இந்த காட்டை காப்பாத்துறதுக்கு ரொம்ப போராட வேண்டியதாக இருக்குது. இந்த நகரத்தை எல்லாம் பாவி மனுஷனுங்க பிளாஸ்டிக்கால நாசமாக்கிட்டானுங்க. இப்போ காட்டையும் நாசமாக்குறதுக்கு வரானுங்களே. இறைவா, இவனுக்கு புரிய வையப்பா. இந்த காட்டுக்கு விலங்குகளும் பறவைகளும் அழகு, இந்த மண்ணுக்கு மரம் அழகுன்னு புரிய வைய இறைவா. எப்போ இந்த மனுஷனுங்களை மாத்துவியோ எனக்கு புரியலையே.
ஆட்டை காணோம்.
ஆடெல்லாம் அங்கே மேயுதுப்பா. அப்பதான் கட்டி போட்டு வந்து அவுத்து விட்டுட்டு மேய்ஞ்சிட்டு இருக்குது. இப்பதான் பார்த்துட்டு வந்தேன்.
இந்த காடு இருக்கிறதுனால தான் மனுஷன் உயிர் வாழுதான். அது இந்த பாழா போன மனுஷனுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த பாழா போன மனுஷன் வந்து இந்த காட்டில் பிளாஸ்டிக்கு, கண்ணாடி பாட்டிலு அப்படின்னு போட்டு இந்த காடு மலை எல்லாத்தையும் அழிச்சிருதான்.
நமக்கு தெரியுது, படித்த பசங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே. காட்டை அழிக்க அழிக்க தான் விலங்கெல்லாம் ஊருக்குள்ளே வருது. ஆனால் இவங்க ஊருக்குள்ளே வந்துருச்சு ஊருக்குள்ளே வந்துருச்சு, அதை பிடிக்கிறேன் இதை பிடிக்கிறேன்னு பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போகிறாங்க. நம்ம தான் அதே இடத்த ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிறோம். அது இந்த மனுஷ பையனுங்களுக்கு புரிய மாட்டேங்குது. 6 அறிவு இருந்து என்ன பிரயோஜனம்? 5 அறிவு விலங்கு தானே, அது பாட்டுக்கு அது இருக்குது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்தா அது பாட்டுக்கு அது இருக்கும். அதுக்கு இருக்க அறிவு கூட இந்த மனுஷ பையனுங்களுக்கு இல்லை. ஏப்பா ஆட்டெல்லாம் ஓட்டிட்டு வந்துட்டியா?
ஆ, ஓட்டிட்டு வந்துட்டப்பா.
எங்க மேயுதா?
ஆ, மேயுது மேயுது.
காடெல்லாம் இருக்கிறதுனால தான் மழையே வருது. ஏதோ மனுஷ பயலுங்க நாம தான் சொந்தமாக வந்து மரத்தை காட்டுக்குள்ளே நட்டு வச்சு காடாக்குன மாதிரி சொந்தம் கொண்டாடுறானுங்க. மரத்தை வெட்டுறானுங்க, பாறையை நோண்டுறானுங்க, வெடியை போடுறானுங்க, பாறையை விற்று காசாக்குறானுங்க. நான் எங்கே போய் முடிய போகுதுன்னே தெரியலப்பா.
நேத்தும் சில்லி பொறுக்கு வந்து இன்னைக்கும் சில்லி பொறுக்கு வந்திருக்க, என்னடி கதை?
ஏன் நாளை வரக்கூடாது? அந்த காடு என்ன உனக்கு மட்டும் சொந்தமாக்கும்?
ஐயோ, நான் அப்படி சொல்லலையே.
வாய் பேசாத, கீழே கிடக்குறதுலாம் பொறுக்கு.
இல்ல இல்ல, உங்க அப்பனும் நீயும் ஆடு மேய்க்க போவீங்களே, அதான் கேட்டேன்.
எங்க அம்மா அடுப்பு இறக்கி வரவில்லை, போய் சில்லி பொறுக்கிட்டு வான்னு அனுப்பிச்சு விட்டாங்க 2 நாளா.
ம். ஆண்டி அம்மா.
நீ என்ன உனக்கு காடு உனக்கு மட்டும் சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்கிற? உங்க அப்பாக்கு இவங்க அப்பா சொன்ன மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க.
ஐயோ ஐயோ எம்மாடி, நான் ஒன்றும் சொல்லலடி எம்மாடி.
நாங்களும் குச்சி பொறுக்க வர மாட்டோம்.
நான் வெயிலுக்கு கொளுத்துதுடி அம்மா.
சரி, எல்லாம் வாங்க சாப்பிடலாமா?
ஏய், எனக்கு பசி இல்லை, இந்தா என் பிராண்டு கொடு முதல்ல.
குடி, இதை வச்சு என்னமோ பண்ணு.
ஆமாம், நான் பார், நான் தனியாக பார், என் உலகம் தனி.
சொர்க்கம் மதுவிலே சொக்கும் அழகிலே மது.
ஏய், அவனை பாருங்கடா எப்படி குடிச்சிட்டு மாட்டையே கிடக்குறான். நம்ம சாப்பிட்டு நம்ம வேலையை பார்ப்போம் வாங்க.
ஆமா ஆமா, அவன் எப்பயுமே அப்படிதான் பண்ணுவான், மட்டையை போட்டுருவான்.
ஐயோ என்னடி அம்மா, பசங்க நாலஞ்சு பசங்க உட்காந்துக்கிறாங்க.
எங்க
இந்த இங்க பாரு.
யாருப்பா இது? யாருக்கு காட்டுல பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிட்டு இருக்குது?
என்னம்மா என்ன பண்றீங்க? சாப்பிட பிக்னிக் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸோட, சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ஏமா நீ எல்லாம் படிச்ச பிள்ளைங்க தானே, இத்தனை பிளாஸ்டிக் எரிஞ்சு வச்சிருக்கீங்க காட்டுக்குள்ள?
உங்க காடாமா இது என்ன? இல்ல இல்ல,
என் காடுன்னு சொல்ல வரல, உன் காடும் இல்ல, இது என் காடும் இல்ல, இது வளங்களுக்கு பொதுவான காடு சரியா? நீ இப்படி பிளாஸ்டிக்கை கட்டி போட்டுட்டு போயிருவேன், சாப்பிட்டு அதுங்கெல்லாம் செத்து போகுது.
அப்படிதான் போடுவேன். இப்ப கூட போடுறேன். வேணா ரெண்டு ரெண்டு பாட்டில் சேர்த்து போடுறேன் பாரு. என்ன பண்ண முடியும்?
என்ன நீ இவ்வளவு திமிரு பேசுற? நீ எல்லாம் ஒரு படிச்ச பிள்ளையா, உனக்கு தெரியாதா?
இப்ப என்ன பண்ணணும்?
நீ என்ன எகத்தாளம் பேசிட்டு இருக்க? இரு, எங்க பெரியவரை கூட்டு வந்து வச்சுக்கிறேன் உங்களை.
நீங்க யாரை வேணாலும் கூட்டிட்டு வாங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க.
என்ன பழக்கம் இது? பிள்ளைங்க எல்லாம் படிக்க வைக்கிறாங்க, அதெல்லாம் வீட்டுல வர.
அதான் யாரோ பெரியவங்க வராங்களாமே, இங்கேயே இருப்போம், பாத்துக்கலாம்.
வரட்டும் பாத்துக்கலாம். யார் என்ன பண்ணிட போறாங்க நம்மள?
அதானே.
ஆ.
மணப்பாறை மாடு கட்டி மாய உரம் ஏறு பூட்டி, மணப்பாறை மாடு கட்டி மாய உரம்.
இந்தாடியே, எங்கடி இந்த பெருச காணோம்?
என்ன மரம் இயற்கைன்னு சுத்திட்டு திரிவார் பாருங்க.
பாடிட்டு இருக்கு பாத்தியா?
பாடிட்டு
மணப்பாறை ஏய் மணப்பாறை மாடு கட்டி மணப்பாறை.
பெருசே பார்க்க வந்தா நீ பாடிட்டே இருக்க. எந்திரி முதல்ல, எந்திரி எந்திரி முதல்ல.
யாரது?
நீ
யாராது? அடே நம்ம உள்ள அடி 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 அடி.
உன்னையெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் நினைச்சு பாடு பார்க்க வந்தா நீ பாட்டு பாடிட்டு கிடக்க.
என்னாச்சு? என்ன பிரச்சனை?
சொல்லுடி. என்ன
என்ன பிரச்சனை?
அவங்க நகரத்தை நாசமாக்குறது பார்க்காம இங்க காட்டு நாசமாக்க வந்துக்கிறானுங்க எல்லாரும்.
எந்த கபாலி?
நான் கேட்டதுக்கு எங்கேயும் எகத்தாளம் பேசுறாங்க பெருசு.
எவையாவா? நீ பேசுனியா?
பேசுனதுக்கு நீ போய் யார வேணா கூட்டிட்டு வா.
யார வேணாலும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அதனால உங்களை பெருசா கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
பாத்து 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 பாத்து
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
பெருசு பார்த்து வாங்க.
வரேன் வரேன் வரேன். எவனு பாத்துறேன் வா.
நடக்கவே முடியல. இவ்வளவு பெரிய பாறையில ஏறி மல்லாக்கப்படுத்து பாட்டு பாடிட்டு இருக்கிற நீ.
நம்ம காட்டை காப்பாத்தணும்னா நாம எல்லாம் உயிரும் கூட கொடுக்கணும். உயிர் இல்லைன்னா நம்ம காட்டை யாரு காப்பாத்துவோம்? நாம இல்லாம ஏம்புல
நீ பேசுற வா, பேசு வா, நட.
பாத்துறமா. எவன் அந்த கபாலி பசங்க பேமாரி எவனு நானும் பாத்துறேன். எங்க காட்டுக்குள்ள வந்துகிட்டு எங்களையே எவன்டாது பாத்துறது.
பாத்து பாத்து இறங்கு.
எங்கடா என்னடா பைல்வானை கூட்டிட்டு வரானுங்க பார்த்தா ஏதோ கிளப்பாட்ட கூட்டிட்டு வந்திருக்கானுங்க.
யாரப்பா நீங்களா? எந்த ஊர் பசங்க?
வெளியூரு
எந்த ஊர் நீங்களா?
வெளியூருன்றல, அதுக்கப்புறம் என்ன
என்னத்த பண்றீங்க? இல்ல பிள்ளை கட்டி எல்லாம் சில்லி பிறகு பிள்ளை ஏதாவது கரெக்டா பண்ணீங்களாமா?
தெரியும்ல பிக்னிக் பத்தி தெரியும்ல? பிக்னிக்கு
ஏய், பிக்னிக்னா இந்த பிளாஸ்டிக் போடுறதோட பிக்னிக்கு எந்த ஊர்ல நீங்களா?
நாங்க இப்படி தூக்குவோம், இப்படி தூக்கி போடுவோம்.
இந்த பிளாஸ்டிக் போட்ட நீ வந்து இதுல சாப்பாடு போட்ட, இங்க இருக்கக்கூடிய எங்க விலங்குகள்லாம் சாப்பிட்டுருச்சுன்னா அதுக்கு என்ன தெரியும் சொல்லு?
ஆ ஆ
நீ வாட்டி இப்படி முடிச்சு போட்டு போயிட்டேன், அதுக்கு பிரிக்க தெரியாது. அது என்ன பண்ணும்? அப்படியே சாப்பிடும். அப்படியே சாப்பிட்டுருச்சுன்னா அது செத்து
செத்து போயிரும்.
செத்து போனா என்னங்கய்யா?
போச்சுன்னா தம்பிகளா காலேஜ் படிக்கிறீங்க, செத்து போயிருச்சுன்னா மிருகம் இல்லைன்னா மனுஷன் இல்லை. இந்த மிருகம் தான் இவ்வளவு பெரிய காட்டை உருவாக்கி எங்களால வாழ வச்சுட்டு இருக்கான். நீங்க உங்க ஊர்ல தண்ணி குடிக்கிறீங்க இல்லையா, அந்த தண்ணியும் இந்த காடு தான் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குது. இந்த விலங்குனாலதான் உங்களுக்கு அந்த தண்ணியே கிடைக்குது. புரிஞ்சுதா? இந்த பிளாஸ்டிக் எல்லாம் இங்க போட்டு போயினா அதுக்கு என்னப்பா 5 அறிவு 6 அறிவுல உங்களை போனவங்களே இப்படி பண்ணினா அந்த விலங்குகள்லாம் எங்கப்பா தம்பி போகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. புரிஞ்சுதா? இதுவும் உங்களை வாழ வச்சிட்டு இருக்குது. புரிஞ்சுதா? இனிமேலாவது திருந்துங்க. காட்டுக்கு வந்தீங்கன்னா பார்த்து போட்டு போங்க. எந்த விலங்குகளையும் தொந்தரவு பண்ணாதீங்க. விலங்குகள்லாம் சந்தோஷமா வாழட்டும். மனுஷன் இல்லாத போது விலங்கு நல்லா இருந்தது. இனிமேலா திருந்துங்கடா நீங்கெல்லாம். புரிஞ்சுதா?
மன்னிச்சிருங்க ஐயா, எங்க மேலதான் தப்பு. படிச்ச பசங்க நாங்களே இப்படி பண்ணா மத்தவங்க எல்லாம் எங்களை பார்த்து தப்பா நினைப்பாங்க.
நல்லா இருப்பப்பா, நல்லா இருப்படா தம்பி, பாப்பா நல்லா இருப்பேன்.
மன்னிச்சிருங்க ஐயா.
எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் நகரத்தையும் பாழாக்கிறாதீங்க, காட்டையும் பாழாக்கிறாதீங்க.
எல்லாம் ஏ வாங்கடா, எல்லாத்தையும் எடுங்க.
சரியா? எல்லாம் எடுத்துட்டு போங்க. காடு வந்து அனைவருக்கும் சொந்தம். காடு இல்லையே நாடு இல்லை, நாடு இல்லையே மனிதன் இல்லை.
எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா, தெரியாம பண்ணிட்டோம் அதெல்லாம்.
பரவாயில்ல பரவாயில்ல. பாட்டில் இங்க ஓட்டுட்டு இருக்கிறா. அந்த பாட்டில் உடஞ்சதுன்னா யானைக்கோ விலங்குகளுக்கு கால் ஏறிச்சுன்னா அது எப்படி நடக்கும்? அந்த அளவுக்கு கூட தெரியாதாக்கு. எவன்டா இது இந்த பாட்டில்? ஐயய்ய, என்னப்பா இதெல்லாம் இங்க கிடக்குது? இங்க பாரு. ஐயோ ஐயோ. டேய் தம்பி, யாரா தம்பி? டேய் தம்பி, தம்பி என்னத்தடா குடிச்ச நீ? இதை போய் குடிக்கலாமாடா? உன் வாழ்க்கை கெட்டு போகாத. ஏமா யாராவது தண்ணி எடுத்துக்காம உங்க கூட வந்த பையனாவே
ஆமாங்க ஐயா, எங்க கூட வந்த பையன் தான். சொன்னா கேட்கவே மாட்றான்.
அவன். ஏமா நீங்களா திருத்த வேண்டாமா?
நீங்க சொல்லுங்க ஐயா, நாங்க என்ன பண்றது?
தண்ணி தண்ணி தெளிச்சு விடு, தண்ணி தெளிச்சு தம்பி பையன் தண்ணி தெளிச்சு விடு, தண்ணி தெளிச்சு விடுப்பா. தண்ணி தெளி, தண்ணி தெளி, தண்ணி தெளி. தம்பி, ஏ ஏ எழுந்துரு எழுந்துரு எழுந்து எழுந்துறியா? ஏன் இதெல்லாம் குடிச்சு என்ன ஏன் அது கரகம்? அதை போய் குடிச்சிட்டு கிடக்குறேன். ஏன் இதெல்லாம் குடிக்கூடாது, புரிஞ்சுதா? குடிக்காம நல்ல பையனா இருக்கிற, அழகா இருக்கிற, ஏன் இதெல்லாம் குடிக்கூடாது. குடிச்சா என்ன ஆகும்? உடம்பு கெட்டு போயிடும். இனிமேலாவது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரியா, செய்ய மாட்டேன்.
எழுந்துரு எழுந்துரு, அப்படியே கூப்பிட்டு போங்கப்பா, கூப்பிட்டு போங்கம்மா, அப்படியே போங்கம்மா.
கூட்டு போங்கம்மா, இனிமே இந்த மாதிரி நம்ம போடாம நம்ம தான் பாத்துக்கணும்.
டேய், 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 நில்லுங்க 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 நில்லுங்க.
யாரா நாங்க வருது?
ஏய்,
டைரக்டர்
கொஞ்சம் நேரம். என்ன எல்லாம் நல்ல விஷயம் பண்ணிட்டீங்களா இருக்குது? எல்லாம் பொறுக்கிட்டீங்களா இருக்குது? இந்தா உங்களுக்கு.
எல்லாத்தையும் முடிச்சாச்சுண்ணா.
பொறுக்கியாச்சா? அந்த பெருசு உங்களுக்கு ஒரு gift கொடுத்து விட்டுச்சு. எல்லாரும் இனி இந்த பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாம இந்த மஞ்சள் பையை பயன்படுத்தி இந்த காட்டையும் நம்ம நாட்டையும் சுத்தமா வச்சுக்கோங்க, மாசுபடாம வச்சுக்கோங்க. புரியுதா? சரி, போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. சரிங்களா? போயிட்டு வாங்க.
ஓகேங்கண்ணா.
ஓகே, போயிட்டு வரோம். போயிட்டு வாங்க. இனிமேல் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க.
கண்டிப்பா டைரக்டர், கண்டிப்பா யூஸ் பண்ண மாட்டோம்.
Okay, bye.